ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Himalaya aloevera face gel பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து அலோவேரா பற்றி நம்ம சொல்லவே வேணாம். நம்ம ஃபேஸில் எல்லாம் ஹேர்லலாம் யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக இருக்குங்க. இந்த அலோவேரா ஜெல்லை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறப்ப நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக இருக்குங்க. நம்ம சொல்லவே வேண்டாம். ஃபேஸ் வந்து நல்லா இந்த ஜெல்லை வந்து யூஸ் பண்ணுறப்ப நல்ல ஒரு சில்கியாகவும் நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்குங்க. செம்மையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து ஃபேஸில் நல்லா சீக்கிரமாகவே அப்சர்வ் பண்ணிக்கும், அப்சர்வ் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது ஒரு நல்ல மாய்ஸ்சரைசிங்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லா ஸ்கின் உள்ளவங்களுக்குமே சூட் ஆகுங்க. நம்ம ஆயிலி ஸ்கின், ட்ரை ஸ்கின் எல்லாருக்குமே சூப்பராக சூட் ஆகும். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நூறு கிராம் வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து நம்மளுக்கு வந்து எயிட்டி எயிட் ருபீஸ் கிடைக்குதுங்க. இது எல்லா கடையிலையுமே கிடைக்கும். நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட், அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபார்மசி, எல்லா கடையிலுமே இது கிடைக்கும். ஈஸியாகவே அவைலபிளாக கிடைக்குங்க, வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா அலோவேரா தாங்க. இது வந்து அலோவேரா பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, சூப்பராக இருக்கும். இப்போ மேக்கப் பண்ண மேக்கப் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீமாக வந்து ஃபே ஃபஸ்ட்டு ஃபேஸில் அந்த ஜெல்லை வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா மேக்கப் பண்ணிங்கன்னா ஃபேஸில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் வந்து டா பிளாக் மார்க்லாம் நிறையா இருக்கலாங்க. இந்த ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸில் வந்து பிளாக் மார்க் எல்லாம் ஆக்னி எல்லாமே போயிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேஸ் ஒரு நல்ல ஒரு ஷைனிங்காகவும் சூப்பராக நல்லா ஒயிட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.